மொழி, மருத்துவ ஆய்வு, விண்வெளி ஆய்வு, உயிரியல் ஆய்வு, மானிட ஆய்வு, சுற்றுச்சூழல் மேம்பாட்டு ஆய்வு என எண்ணற்ற கல்வி மற்றும் ஆய்வுத்துறைகளிலும் செம்மொழியான Tamil பயிற்று மொழி, பயன்பாட்டு மொழி என வளமும் விரிவும் பெற்று இளமை குன்றா சிறப்புடன் திகழ பாடுபடுவது நமது கடமையாகும். வணக்கம். அடுத்து நம்முடைய இந்த ஆய்வரங்கிலே நான்கு பெருமக்கள் பேச இருக்கின்றார்கள். ஆளுக்கு பதினைந்து நிமிடம் அளவுக்கு தங்களுடைய கட்டுரை வாசித்து பின்னால் அதை பற்றிய உரையாடலும் நேரம் நமக்கு அளிக்கும் அளவுக்கு வைத்துக் கொள்ளலாம். முதலாக திரு வாசு ரங்கநாதன் அவர்கள் செம்மொழியிலிருந்து இக்கால Tamil மொழி வளர்ந்த விதம் என்ற தலைப்பில் பேசுவார்கள். அவர்கள் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்து வருகின்றார்கள். கணினி துறையிலே சிறப்பான ஒரு தேர்ச்சி பெற்று அதில் ஒரு நிபுணராக இருந்து இங்கு அந்த கருத்தரங்கத்திலும் மிக முக்கியமான பங்காற்றுகின்றார்கள். அவரை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். திரு வாசு ரங்கநாதன் அவர்கள்.
வணக்கம். வணக்கம். நன்றி திரு பேராசிரியர் ஆளுடைய பிள்ளை அவர்களே. ஐயா அவர்கள் மிக அழகாக செவ்வியல் இலக்க சில செவ்வியல் மொழிகளை பற்றி கூறினார்கள். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் முதலிய மொழிகள் எப்பொழுது செவ்வியல் மொழியாக இருந்தது, அந்த பார்வையில் Tamil எப்பொழுது இருந்தது என்பதை மிக அழகாக கூறினார்கள். அவர்கள் சொன்னதை போல் கிமு கிபு கிபி நான்காம் நூற்றாண்டிலிருந்து கிமு நான்காம் நூற்றாண்டிலிருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை செம்மொழி தகுதி தமிழுக்கு இருந்தது என்று கூறினார்கள். அதாவது சங்க காலம், பின்னர் அதற்கு பிறகு வந்த இடைக்காலம் என்று மிடிவல் Tamil என்று சொல்வார்கள். அதை அந்த காலத்தில் Tamil த தன்னுடைய செம்மொழி தகுதியை பெற்றிருந்தது. என்னுடைய கட்டுரையும் அந்த விதத்திலேயே அந்த மொழியிலிருந்து இக்கால தமிழுக்கு எப்படி மாற்றம் ஏற்பட்டது என்பதை ஒரு நுணுக்கமாக ஆராய்ந்து செய்யலாம் என்று முயன்றேன். அந்த தலைப்பு தான் என்னுடைய அந்த அதன் அடிப்படையில் தான் என்னுடைய கட்டுரையும் இருக்கிறது. செம்மொழி தமிழும் இக்கால Tamil என்று எடுத்துக்கொண்டால் சங்கத்தமிழிலேயே முற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என பிரிக்கலாம். அதற்கு பிறகு பக்தி Tamil வருகிறது. அது ஆறாம் நூற்றாண்டு வரை போகிறது. அதை நான்காம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரை, ஒன்பதாம் நூற்றாண்டில் பதினான்கு பதினான்காம் நூற்றாண்டு வரை என்று அதற்கு பின்னும் நாம் பார்க்கலாம். அந்த பக்தி தமிழில் நிறைய மாற்றங்கள் நடந்தது. சங்கத்தமிழில் இல்லாத மாற்றங்கள் பக்தி தமிழில் நிறைய நடந்தது. அதற்கு காரணம், அந்த சமயத்தில் நமக்கு சமஸ்கிருத சமஸ்கிருதம் உள்ளே வந்தது, மற்ற அத மற்ற மொழிகளும் உள்ளே வந்தது. அப்பொழுது Tamil மொழி அதற்காக தன்னை மாற்றிக்கொண்டது. சோ அந்த மாற்றங்கள் நகழ் நிகழ்ந்த பிறகு இப்பொழுது இக்கால Tamil என்று சொல்லும் மாடர்ன் Tamil என்று சொல்லும் சொல்லும் Tamil இருக்கிறது.
இக்கால தமிழிலேயே நீங்கள் பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டு வரையும், பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு, அதற்கு பின் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை, பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை மூன்று வகையாக பிரிக்கலாம். சோ அதனால் என்ன சொல்கிறேன் என்றால், Tamil ஒரே மாதிரி முன் அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரைக்கும் இல்லை, மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. அதற்கு காரணம் பல. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் கூறுமின் கூரன்மின் என்று வழக்கு இருந்திருக்கிறது. கூறுமின் என்றால் கூறுங்கள் என்று இக்கால தமிழில் சொல்கிறோம். அப்பொழுது கூறுமின் என்று சொல்லியிருக்கிறார்கள், கூரன்மின் என்று சொல்லியிருக்கிறார்கள், கரியன் கொல் சேயன் கொல் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இக்கால தமிழ் அந்த வழக்கு இழந்து இழந்து விட்டோம். நினைக்கிலார் அருகிலார் என்று பயன்படுத்தி இருக்கிறார்கள். காண ஒண்ணாது விளம்ப ஒண்ணாது. இது ஒரு சில உதாரணங்களே. ஆனால் இதற்போன்று நிறைய உதாரணங்கள் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த உதாரணங்கள் நான் எதற்கு கூறுகிறேன் என்றால், இதையே புதுப்பிக்கவும் முயற்சிகள் எடுத்து நடந்து வருகிறது. அதை வழக்கிழந்தவையை வழக்கிழந்தன என்று ஒதுக்கிவிடாமல் அவைகளை மறுபடியும் கொண்டு வருவதற்கு முயற்சிகளும் நடத்தலாம். அதோடு பல அந்த காலத்தில் இருந்தவும் இருந்த சில வினை வகைகளும் இந்த காலத்தில் இருக்கிறது. காணாமல் போனது என்று சொல்கிறோம். காணாமல் போன் போன்றது போனது என்பது பார்க்காமல் போனது என்ற பொருள்படும். காணாமல் என்ற சொல், அந்த வினை அப்பொழுது இருந்தது, இப்பொழுது அது நாம் கொண்டு வந்துட்டோம். ஆனால் அதே போல் மற்ற வகை மற்ற வினைகளை சொல் சொல்வதில்லை. சொல்லாமல் என்று சொல்கிறோம், சொல்லாமல் என்று சொல்வதில்லை. கான் காணாமல் சொல்கிறோம், சொல் சொல்ல என்று மாற்றி பின்னர் சொல்லாமல் என்று சொல்கிறோம். அதுபோல் பாராமல் என்று சொல்வதில்லை. ஆனால் ஒரு சில வினைகளே அதே வடிவத்தை தக்க வைத்திருக்கின்றன. அதற்கு என்ன காரணம்? ஏன் சில வினைகள் மட்டும் அப்பொழுதிலிருந்து தொடர்ந்து வருகிறது, சில மற்ற வினைகள் அப்படி மாறவில்லை, மாற மாறியது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. எதிர்பாராமல், எதிர்பார்க்காமல், எதிர்பார்க்காமல் என்று சொல்லாமல் எதிர்பாராமல் என்று சொல்கிறோம். எதிர்பாராமல் என்பது செவ்வியல் அமைப்பில் உள்ள Tamil. அதே போல் ஆட வல்லான், அந்த வல்லான் என்ற அமைப்பு, அந்த வினை இப்பொழுது வழக்கிழந்து விட்டது. அது செவ்வியல் மொழியில் இருந்த வழக்கு. இப்பொழுது ஆட முடிந்தவன் என்று சொல்கிறோம். அதே போல் கண்ட கண்ட சாப்பாடு, அந்த கண்ட என்ற வினை வடிவம் அப்பொழுது செவ்வியல் மொழியில் இருந்த வடிவம். அடியாத மாடு படியாது, அடிக்காத அடியாத மாடு படியாது என்பது நாம் ஒரு வழக்காகவே பயன்படுத்தி வருவதால் அது நம்முடைய வந்துவிட்டது. ஒரு வழக்கு சொற்கள் எல்லாம் செவ்வியல் மொழியை அப்படியே வைத்துக் கொள்ளும். ஆனால் மற்ற மொழி அந்த மாற்றத்தை மாற்றங்களை கொண்டு கொண்டு புது புது வடிவங்களை கொண்டுவிடும். அதைத்தான் இங்கே கூறுகிறேன். வழக்கத்தை மாற்ற இயலாது, அங்கனமே வழக்கு சொற்றொடர்களையும் மாற்ற இயலாது. ஒரு வழக்கு சொற்றொடர் என்று ஒன்று இருந்தால் அதில் நீங்கள் செவ்வியலை பார்க்கலாம், செவ்வியல் தமிழை பார்க்கலாம்.
மொழி மாற்றத்திற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இலக்கண மாற்றம், சொற்பொருள் மாற்றம், சொல் வழக்கிழப்பு, வினை மற்றும் பெயர் அமைப்பில் மாற்றங்கள், வழக்கு சொற்கள் உருவாக்கம், வழக்கு தொடர்கள் உருவாக்கம், அயல்மொழியின் தாக்கம், அயல்மொழி சார்ந்த மாற்றங்கள், இவ்வளவும் Tamil மொழியில் நடந்து செவ்வியல் மொழியிலிருந்து இக்கால தமிழுக்கு வருகிறது. நாம் எப்படி அந்த மாற்றங்கள் நிகழ்ந்தன என்று பார்க்க வேண்டுமானால் இந்த வகையில் பார்க்க வேண்டும். இலக்கணத்தில் எவ்வாறெல்லாம் மாறியிருக்கிறது, சொல்லுக்கு பொருள் எப்படியெல்லாம் மாறியிருக்கிறது. கோயில் என்ற சொல் அப்பொழுது அரசரின் இடத்தை அரண்மனையாக கண்டார்கள். பின்னர் கடவுள் வந்த பிறகு அதை கடவுள் இருக்கிற இடமாக காண்கிறார்கள். இப்படி கோவில் என்ற சொல் தன்னுடைய பொருளை மாற்றிக்கொண்டது. ஆம், அதே போல் பல சொற்கள் சொல்லலாம். சில பல சொற்கள் அந்த அந்த பொருளை வழக்கு பல சொற்கள் நம்மிட நம்மிடமிருந்து போய்விட்டது, புது சொற்கள் வந்திருக்கின்றன. ஆம், வினை நான் முன்னால் கூறியது போல் இந்த பாராமல், பார்க்காமல் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் பாராமல் என்று அப்பொழுது இருந்திருக்கிறது. அந்த அமைப்பில் வினை இந்த வினை மாற்றங்களும் Tamil மொழியை மாற்றுகின்றன. ஆம், அதோடு வழக்கு சொற்கள் வழக்கு சொற்கள் இருந்தால் அது அப்படியே அந்த ப பழைய அமைப்பையே கொண்டு வரும். மொழி ஏன் மாறுகிறது என்று நோக்கும் பொழுது எளிமையாக்கம். பெரும்பாலும் நாம் எளிமையான தமிழையே பேச விரும்புகிறோம். ஒரு ஒரு பொருளை சொல்வதற்கு நான்கு சொற்கள் இருந்தால் நாம் அதை நான்கு சொற்களையும் பயன்படுத்துவதில்லை. அதில் மூன்று சொற்களை வழக்கிழக்க செய்வோம். அது ஒரு காரணம். அந்த ஒரு சொல்லை வைத்துக் கொண்டுதான் நாம் பேச ஆரம்பித்து விடுவோம். அது அது எளிமையாக்கம் என்று சொல்லலாம். அதே போல் ஒரு பொருள் என்னும் என்னும் சூழலுக்கு மாற்றம், ஒரு பல பொருளினின்று ஒரு ஒரு பொருள் என்னும் சூழலுக்கு மாற்றம், பல சொல் ஒரு பொருளினின்று ஒரு சொல் ஒரு ஒரு பொருள் என்னும் சூழலுக்கு மாற்றம். இது மாதிரி பல சொற்கள் ஒரு பொருளை கொடுத்தால் அதில் ஒரு சொல் ஒரு பொருள் என்ற ஒரு தன்மையை மாற்றிவிடும். இதை நாம் நாம சென்று மாற்றுவதில்லை, அது தானாக மாறுகிறது. மொழி இப்படி அப்படியே மாற்றி எளிமையாக்கம் என்ற அடிப்படையில் நாம் பல சொற்களை பயன்படுத்தாமல் விட்டு விடுவோம். ஒரு சொற்களையே நிறைய பயன்படுத்துவோம். அப்பொழுது மற்ற சொற்கள் எழுந்த வழக்கு எழுந்துவிடும். இலக்கண உருவாக்கம் நான் பின்னால் சொல்கிறேன். கிராமட்டிக்கலைசேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இப்பொழுது விடு என்று வினையை பார்த்தால் பார்த்து விடுகிறோம் என்று சொல்கிறோம். அங்கே விடு என்பது ஒரு வினைச்சொல்.